ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம குத்துவிளக்கு holder இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வந்து நிறைய டவுட்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா என்கொயரியில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டவுட் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வந்து அந்த கிளிப் டைப் holder இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நார்மல் குத்து விளக்கில் மட்டும் நான் வச்சு காமிச்சிருந்தேன். பட் நிறைய பேர் வந்து அதை வெள்ளி விளக்கில் வந்து வைக்க முடியுமா, அதே மாதிரி கேரளா விளக்கில் வைக்க முடியுமா அப்படிங்கிறது ரிப்பீட்டடாக என்கொயரிஸ் வரும்போது இது ஒரு டவுட்டாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நான் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான விளக்குலையுமே எப்படி வந்து வைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வெள்ளி விளக்கும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஆக்சுவலாக கேரளா மாடல் எங்கிட்ட இல்லை, ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்தனால ஸோ அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுலேயுமே உங்களுக்கு வந்து நான் ஃபிட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ கேரளா மாடல்லையும் ஃபிட் ஆகுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட யூஷுவல் குத்து விளக்கு நான் வந்து இதை ரெகுலராக நான் எல்லா வீடியோஸ்லையும் நீங்கள் இந்த விளக்கு தான் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து ஹைட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போது இதோட அகலம் இது எல்லாமே கிளியராக இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டவுட் இருக்குது. சிலர் வந்து இந்த இடத்துல ஃபிட் ஆகலை, நாங்கள் வேற ஒரு இடத்துலலாம் ஆர்டர் போட்டிருந்தோம், அதை வாங்கிட்டு நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிட்டோம், எங்களுக்கு அது செட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து எல்லா விதமான விளக்குலையுமே எப்படி செட் பண்ணுறது, ஸோ வெள்ளி விளக்காக இருந்தால் அதோட அமைப்பு எப்படி இருந்தால் உங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே கிளியராக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே போதும், இனி உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டுமே வராது. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த விளக்குல எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்கலாமா? ஸோ நீங்கள் யூஸ்வலாக வீடியோவில் பார்க்குறது வந்து இந்த குத்து விளக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் தான் வந்து அந்த கிளிப் டைப் holder இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் போட்டு காமிச்சிருப்பேன். ஸோ கிளிப் டைப் ஹோல்டருங்கிறது இது போல் இருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து நான் இது போல் இருக்கக்கூடிய விளக்கில் போட்டு காமிச்சிருப்பேன். ஆனால் நிறைய பேர் வந்து எங்களுக்கு கேரளா மாடல்லையுமே நீங்கள் வந்து ஒரு டைம் போட்டு காமிங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வெள்ளி விளக்குக்குமே வந்து அந்த ஹோல்டரை வந்து ஃபிட் பண்ணி காமிங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் எல்லா விளக்குமே எனக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து கேரளா மாடல். ஸோ இதுலேயுமே எப்படி போடுறது, எந்த அளவுக்கு அகலம் இருந்தால் அது கரெக்டாக இருக்குங்கிறது நான் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளி விளக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மெயினாக நீங்கள் விளக்கில் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த இடம் அகலம் இருக்குது இல்லைங்களா. இப்போ வெள்ளி விளக்காக இருந்தாலும் சரி, இந்த அகலம் வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு அது இருந்ததுன்னா கரெக்டாக செட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அகலம் வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் இருந்து, அதே போல் இந்த வளைவு அமைப்பு இது போல் கொஞ்சம் இருந்து, ரொம்ப பெருசாக இருந்தாலும் உங்களுக்கு செட் ஆகாது. அதே போல் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு செட் ஆகாது. இது போல் அந்த கரெக்டாக க்ரிப்பாக போய் நிற்கிற மாதிரியான ஒரு ஸ்பேஸ் இங்கே இருக்குது இல்லைங்களா. அதனால் இது போல் இருக்கக்கூடிய வெள்ளி விளக்காக இருந்தால் தாராளமாக உங்களுக்கு வந்து ஃபிட் ஆகும். இப்போ நான் அதை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஸோ விளக்கோட அமைப்பில் இந்த ரெண்டு பக்கமும் பெண்ட் வரனால இது கரெக்டாக போய் க்ரிப்பாக நின்றுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் லைட்டாக நீங்கள் இழுத்து விட்டு உள்ளே சொருகி விட்டுடலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு க்ரிப்பாக வந்து இங்கே பிடிச்சிக்கும். ஸோ என்ன பண்ணாலும் கீழே விழாது. சில வெள்ளி விளக்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இப்படி வளைவாக வந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஷேப் இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரிப்னஸ் வந்து கிடைக்காம டக்கு டக்குன்னு கழுண்டு வந்துடும். இல்லை இது அகலம் 1.5 இன்ச்சஸ்க்கு மேலே அகலமாக இருந்ததுன்னா ரொம்ப இழுத்து போட்டிங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் கழுண்டு வர மாதிரி ஆகும். ஸோ அதை தான் நீங்கள் கவனிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அந்த கேரளா மாடல் விளக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வி டைப்பில் வந்து இருக்குது இல்லைங்களா. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகலம் வந்து ஓரளவுக்கு ஒரு 1.5 இன்ச்சஸ் அகலம் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இதை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஃபிட் பண்ணலாம். இது போல் வச்சுக்கலாம். பட் ஆனால் என்னென்னா நல்லா டைட்டாக க்ரிப்பாக இருக்காது நமக்கு. இப்போ நம்ம அதில் வந்து அந்த வளைவு கொடுத்ததுனால நல்லா க்ரிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் நம்ம கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம், கரெக்டாக நின்றுக்கும், அவ்வளோதான். ஸோ அதனால் இது போல் இந்த 1.5 இன்ச்சஸ் அகலம் ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த ஹோல்டரை வந்து நீங்கள் கேரளா விளக்குலையுமே வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மல் டைப் குத்து விளக்கு. இப்போ இதுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அந்த கட் வந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. ஸோ அதனால் இது நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே நல்லா அகலமாக இருக்குது. நான் சொன்னேங்களா அந்த 1.5 இன்ச்சஸ்க்கு மேலேயே இருக்கனால இதில் நான் கொஞ்சம் இழுத்து விட்டு சொருகி விடுற மாதிரி வரும். ஏன்னா இது என்னோடய டைப் இந்த விளக்கில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால் இந்த ஸ்ப்ரிங் வந்து லைட்டாக இழுத்து விட்டுட்டு நான் சொருகி விட்டுருக்கேன். ஸோ அப்போ எனக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் 3 விதமான விளக்குலையுமே அந்த வந்து ஹோல்டரை வந்து போட்டு காமிச்சிருக்கேன். மெயினான விஷயம் இந்த கட் வந்து இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். வெள்ளி விளக்காக இருந்தது அப்படின்னாலும் அதே மாதிரி அகலம் ஒரு 1.5 இன்ச்சஸ் வருது அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா க்ரிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிக்கும். இல்லை வி டைப்பாக இருந்தாலும் அதுலேயும் வந்து அந்த அகலம் இருந்துன்னா தாராளமாக இந்த கிளிப் ஹோல்டர் வந்து நிற்கும். ஸோ இப்போ ஃபுல்லாக நம்ம எண்ணெய் ஊற்றி தீபம் எல்லாம் ஏற்றிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா விளக்குலையுமே அந்த ஹோல்டரை வந்து போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குட்டியாக ஒரு டெக்கரேஷனும் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளி விளக்கில் அதுலேயுமே வந்து ஹோல்டர் போட்டுட்டு அந்த திரியை வந்து போட்டு வச்சாச்சு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக எல்லா விளக்குலையுமே நம்ம ஹோல்டரை போட்டு ஏற்றி காமிச்சிருக்கேன் இப்போ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிளிப் டைப் ஹோல்டரை எல்லா விதமான விளக்குலையுமே இப்போ போட்டிருக்கோம் பாருங்கள். ஸோ அழகாக அந்த வெள்ளி விளக்குலையுமே அழகாக தீபம் வந்து எரியுது. ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கேரளா குத்து விளக்கு அதுலேயுமே வந்து நான் திரி வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ 3 விதமான விளக்குலையுமே இன்றைக்கி வந்து இந்த ஹோல்டர் வந்து போட்டு காமிச்சாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட எல்லா விதமான சந்தேகமும் இன்றைக்கி வந்து கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.